வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சொல்லாமா?
சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லணுமாப்பா? அதுதான் சொல்ல போகிறேன். இன்று நமது காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களை அனைத்து முருகன்ஜி, தம்பி மகாராஜன், நம்ம பவானி, இந்த மாதிரி முக்கிய தலைவர்கள்லாம் வந்து பார்த்தா மருது போன்ற முக்கிய தலைவர்கள்லாம் இன்று வந்து சந்திச்சிருக்கோம்.
பவானி
அதற்கு என்ன காரணம், ஏன் சந்திக்க வேண்டும்? அதாவது இந்த பகுதியில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி பகுதியில் நிறையாவே அதாவது ஜாதி மோதலில் கொலைகள் நடந்து வருது. இந்த கொலைகள் நடக்கக்கூடாது, ஜாதி கலவரம் வரக்கூடாது. அதற்கு எங்களை போன்ற தலைவர்கள் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இது போன்ற நிலை தமிழகத்தை தென் மாவட்டங்கள் நீடிக்கக்கூடாது என்பதை சொல்லியிருக்கிறோம். யாரையும் எங்கள் ஜாதி வாரியாக யாரையும் நாங்கள் பார்க்க தயாரில்லை. அதிகாரிகளும் பார்க்கக்கூடாது. காவல்துறைனா காவல்துறையாக பாருங்க, ஒரு ஜாதியாக நீங்கள் பார்க்கக்கூடாது. அதற்கு நீங்கள் கலெக்டரேட்டை சொல்லி ஒரு பீஸ் கமிட்டி இமீடியட்டாக எல்லா தலைவர்களும் கூட்டு போடுங்க. எம்பி, பார்லிமெண்ட் உறுப்பினர், எஸ்பி, கமிஷனர், இப்படி அந்த சவுத் ஜோனில் இருக்க எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போடுங்க. நாங்கள் இந்த தலைவர்கள்லாம் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ண தயாராக இருக்கோம்னு சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லை, இதையெல்லாம் காரணம் பல முறை இப்போ சட்டமன்றத்தில் பேசியிருக்கோம், கமிஷன் போட்டிருக்காங்க. என்ன காரணம்? அதாவது இந்த பகுதியில் தென் மாவட்டங்களில் ஜாதி கலவரம் வருது. இந்த ஜாதி கலவரத்தை போக்குறதுக்கு 2-3 கமிஷன் போட்டாங்க. என்ன சொல்லியிருக்காங்க அதில்? நோ இண்டஸ்ட்ரி கிடையாது, படிப்புக்கு நல்ல முறையில் படிக்கிறதுக்கு இடங்க காலேஜ் கிடையாது. அதனால இந்த மாதிரி ஜாதி கலவரங்கள் வருது, அதை மாற்றணும் அப்படின்னு தான் கலைஞர் கூட 2000 சிப்காட்டுங்க திருநெல்வேலி கொண்டு வந்தார். ஆனால் அதை கொண்டு வந்திருக்காரே ஒழிய இது வரைக்கும்
இல்லை, நாங்குநேரி தொழில்நுட்ப பூங்கா சிப்காட் இல்லை, சிஎம் இல்லை.
இல்லை. இங்கே இருக்கே சிப்காட், இங்கே இருக்கே பண்ணாங்க.
அந்த ஜாதி கலவரத்தை பண்ணக்காக நாங்குநேரி தொழில்நுட்ப பூங்கா கொண்டு.
நான் என்ன சொல்கிறேன் சொன்னாங்க. அதில் அந்த ஊருக்காரன் எவனும் வேலை பார்க்கல,
ஆனால் இன்னைக்கு வர தொழில் வரல, தொழிற்சாலே வரல.
தொடர்ச்சியாலே வரல.
வரல. இல்லை, இப்போ இங்கே எல்காட்டு போன்றதெல்லாம் இருக்குது. அதில் கூட ஒருத்தனும் இந்த ஊருக்கார வேலை பார்க்கல, இந்த மண்ணுக்கார வேலை செய்யல. எங்களுடைய மன வருத்தமே இப்படி வேலை செய்யாமல் இருந்தால் ஏற்கனவே இருந்த நிகழ்ச்சி நடந்துட்டு தானே இருக்கு. அப்படி நடக்கக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கோம். இந்த முயற்சியை தம்பி நம்ம மகாராஜா பண்ணி எங்கெல்லாம் வர சொன்னார். அது நியாயமான கோரிக்கை. அதாவது
இல்லை, இப்போ நீங்கள் கொடுத்த மனுவில் வந்து காவல் நிலையத்தில் அழைத்து செல்லப்பட்டு கை கால்கள் உடைக்கப்படுவதா ஒரு அல்ல மனுவில் சொல்கிறீங்க. இப்போ அது மாதிரி எதுவும் எஸ்பிட்ட எதுவும் புகார் சொல்லியிருக்கீங்களா?
சொல்லியிருக்கோம்.
என்ன சொல்லியிருக்கீங்க?
அதாவது இங்கே வந்து குற்றவாளிகளை குற்றவாளியாக பாருங்க, தவறு செஞ்சால் வழக்கு போடுங்க. ஆனால் காவல்துறை ரவுடி ஆகக்கூடாது, கையை உடைக்கக்கூடாது, காலை உடைக்கக்கூடாது.
இப்போ இதில்
வழக்கு போடு, தவறு செய்கிற மீது வழக்கு போடு. அது எந்த ஜாதியாக இருக்கட்டும், எதா இருக்கட்டும், எந்த ஜாதிக்காரனையும் தொடக்கூடாது.
காவல்துறை அத்துமீறக்கூடாது. அந்த மாதிரி மற்ற தான் நாங்கள் அடுத்த நடவடிக்கை எடுப்போம் அப்படின்றது சொல்லிட்டோம்.
இல்ல, அதுல மனுவிலே ஸ்டீஃபன் ஜோஸ் உள்ளிட்ட 8 காவலர்கள் கை காலில் உடைச்சா இருக்கு.
தனிப்படை
அதாவது அதாவது ஒரு ஃபோர்ஸ்,
ஒரு இண்டிவிஜுவலா சொல்றீங்க, ஒரு ஆய்வாளர் உட்பட.
கருதுகிறார்கள் மக்கள் நினைக்கிறாங்க.
அதாவது என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ ஸ்பெஷல் குவாட் போடுறாங்க. அந்த ஸ்பெஷல் குவாடுக்கு அதிகாரம் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த அதிகாரத்தை காவல்துறை கொடுக்கத்தான் செய்யும். ஆனால் அந்த அதிகாரத்தை அதிகாரிகள் தவறாக பயன்படுத்துவதாக மக்கள் சொல்கிறார். அது போன்ற நிலை வரக்கூடாது. அது மாதிரி வந்தால் நிச்சயமாக இன்னும் வேறு விளைவை தென் மாவட்டம் சந்திக்க நேரும்.
இல்ல
இப்போ 6 பேர் இப்போ கை கால் உடைக்கப்பட்டிருக்கா சார்?
ஆமாம்,
ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்களா?
ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்க.
6 பேருமே இருக்காங்களா? இல்லை, இப்போ வரைக்கும் இப்போ காவல்துறை வந்து அது ஊடகத்துக்கு அது தொடர்பாக எந்த தகவலையும் கொடுக்கல. இது தொடர்பாகவும் தகவல் கொடுக்கல.
இப்போ நாங்கள் சொல்கிறோம், நாங்கள்
இல்ல இல்ல உங்கள்கிட்ட அதுக்கான ப்ரூஃப் இருக்கா ஐயா?
அதுக்கு ஆதாரங்கள் எதுவும் புகைப்படங்கள் எதுவும் இருக்கா சார் உங்கள்கிட்ட?
இந்த இருக்குல்ல,
என்ன ப்ரூஃப் இருக்கு?
மருத்துவமனை இருக்கிறாங்க.
ஆஸ்பத்திரியில் இருக்காங்க இப்பயுமே.
இல்ல போட்டோஸ் இருக்கா?
பண்ணிட வேண்டியதானே?
ஃபோட்டோஸ் இருந்தால்
ஆஸ்பத்திரியில் இருக்காங்களா? சரி, நீங்க
போட்டோஸ்
இல்லை போகல சார், நாங்கள் போகல, எங்களை பர்மிட்
மீடியா போய் செக் பண்ணிட வேண்டியதானே?
நீங்கள் செக் பண்ணுங்க,
பண்ணல.
உங்களை பெர்மிட் பண்ணல,
இல்லை சார், பர்மிட் பண்ணல.
நாங்கள் சொல்கிறத செக் பண்ணுங்க.
எங்களை எப்படி பெர்மிட் பண்ணுவாங்க?
இல்லை, ஒரு ரிலேட்டிவ் போகலாம்ல சார், இன்ஜுரியோட ரிலேட்டிவ் போகலாம்ல,
அது
ரிலேட்டிவ் போகலாம், போட்டோ எடுக்க எப்படி விடுவாங்க
போகலாம்
சட்டவிரோதமான சிகிச்சை வழங்கப்பட்டு
அதாவது நான்
சார்.
வருகிறது.
எங்களுக்கு பர்மிஷன் இல்லை, அதனால தான் உங்களை கேட்குறேன்.
என்ன சொல்கிறேன், இல்லை நான் அதுக்கு
சார்?
அக்யூஸ்ட் வெளியில்
தான் நான் சொல்கிறேன்.
நீங்க சொல்றது கரெக்ட். ரிலேட்டிவ் வந்து போகலாம், போட்டோ எடுக்க எப்படி அலோவ் பண்ணுவாங்க?
இல்லை
செல் வார்டில் இருக்கவரை, செல் வார்டுன்றது சிறையில இருக்கிற மாதிரி,
இல்ல
சரி, ஓகே.
அதுக்குள்ள போய் எப்படி நீங்க போட்டோ எடுப்பீங்க?
இல்லை சார், நம்ம
உள்ளே விட மாட்டாங்க.
ரிலேட்டிவ் போய் பார்த்து வந்து சொல்லிட்டாங்க.
இல்லை உள்ளே விட மாட்டாங்க. அது மட்டும்
அவங்க பெற்றோர் சொல்ல போய் தான் தகவல்.
இல்லை, இந்தியாவிலே இங்கே இருக்க திருநெல்வேலி சிறை, பாளையங்கோட்டை சிறையில் மட்டும்தான் சமுதாயத்தை தனித்தனியாக அடைக்கிற எங்கேயுமே கிடையாது தமிழ்நாடு.
ஜாதி இல்ல, அதான் கொஞ்சம் நான் சமூக நீதி பேசக்கூடிய அரசு இது மாதிரி பண்ணுன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
அதாவது அப்படியே இருந்தாலும் அதை மாற்ற வேண்டியது இந்த அரசுடைய கடமை.
இல்ல இல்ல, நீங்க அதுக்கு பதில் கரெக்டா வரலையா?
நம்ம
சமூக நீதியை பத்தி பேசுறாங்க தமிழக அரசு. ஆனா பாளையங்கோட்டை ஜெயிலே நீங்க சொன்ன மாதிரி தான் இப்போ சமூக ரீதியா பிரிச்சு வச்சிருக்காங்க. தேவேந்திர குல வேளாளர் தனியா இருக்காங்க, தேவர் சமுதாய மக்கள் தனியா இருக்காங்க. அதனால அது சமூக ரீதியாக பேசக்கூடிய அரசே இதுக்கு எதிர்ப்பா இருக்கா? இல்லை இப்படின்னா எப்படி சமூக நீதி வரும்
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் கேட்கறதுக்கு நான் பதில் சொல்கிறேன்.
சொல்லுங்க.
அரசு அதை மறுபரிசீலனை செய்து அதை சமூக நீதிக்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. அதுக்கு இந்த தலைவர்கள், இங்கே இருக்கின்ற தலைவர்கள் எதையும் தியாகம் பண்ணுவதற்கு தயாராக.
இல்லை, நிறைய சமூக வலைத்தளங்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் ஜெயிலிருந்து போகும்போது ஒரே வாகனத்துல தான் போறோம், எல்லா சமுதாய மக்களும் ஏஆர் ஸ்ட்ரென்த்னா அது ஒன்று போல தான் போகிறோம்.
உண்மைதான், உண்மைதான். நீங்கள்
ஆனால் திரும்பி எங்களை வந்து இங்கே அடைக்க போகும்போது பார்த்தீங்கன்னா தனித்தனியாக அடைக்கப்படுறா.
அவங்க சொல்கிற காரணங்களை நாங்கள் ஏற்றுக்கிற முடியாது. ஏன்னா அங்கே சில மர்டர் நடந்திருக்கு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. என்ன இருந்தாலும் மனித நேயம் இருக்கணும். ஜாதிக்குள்ள ஜாதி வரக்கூடாது. தமிழன்னு தமிழன்னு சொல்கிறோம், தமிழனுக்குள்ள இவ்வளவு பிரிவுனா பாகிஸ்தான் இந்தியாவை என்ன ஆகுறது? அதே மாதிரி நம்ம சைனாவும் இந்தியாவும் என்ன ஆகுறது? நம்ம ஊரில் நம்ம ஒரே கூட்டத்தில் ஒரே அவனும் விவசாயம் பண்ணுறான், இவனும் விவசாயம் பண்ணுறான், அவனும் வேலை பார்க்குறான், இவனும் வேலை பார்க்குறான். அதில் ஜாதியை கொடுமையை உண்டாக்குவது யார்?
அதை உண்டாக்க விடாமல் செய்யணும் அப்படின்றது எங்களுடைய ஆசை.
கிட்டத்தட்ட இந்த வழக்கு தொடர்பாக இப்போ கூட ஒரு அம்மா பேட்டி கொடுக்கணும்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட 5 நாட்களாக அவங்க மகனை காணல சொல்லி வானமாமலைன்னு ஒரு பையனை காணலங்க. இது தொடர்பாக காவல்துறை கண்காணிப்பு எதுவும் பேசுனீங்களா?
இப்போ பேசணும். அது அந்த ஜூரிஸ்டிக்ஷன் வந்து கமிஷனர் ஜூரிஸ்டிக்ஷனில் போலீஸ் கமிஷனர் ஜூரிஸ்டிக்ஷன் சிட்டிக்குள்ளே வருது.
சிட்டிக்குள்ள வரும்.
அதனால் அதையும் அவரையும் சொல்லியிருக்கோம், நாங்களும் பார்க்கணும்.
அவர் தான் பார்க்க போற அடுத்தால.
அதாவது கேஸ் போடுங்க அப்படி இருந்தால் இது மேலே அந்த பையன் மேலே இருந்தால் கேஸ் போடுங்க, ஆனால் நீங்கள் இல்லீகல் கஸ்டடி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி
சார், இப்போ இந்த தீபக் ராஜா கொலையில கைது செய்யப்பட்டவங்களும் உண்மையானவங்க தானா, இல்லை அதில் ஏதாவது பொய்யா சேர்த்துருக்காங்களா?
அதான் கிட்டத்தட்ட 5 நாள்.
அது போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்.
இல்லை உங்களுடைய சமுதாய இளைஞர்கள் தானே
இல்லை நான் சொல்கிறேன், அது போலீஸ் அதுக்காகத்தான் இருக்குது. இப்போ தவிர்க்க முடியாமல் கூட உள்ளே போயிருப்பான், ஏன்னா உள்ள பிரச்சனை சால்வ் ஆகணும்னு இருக்காங்க. நான் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் அதுக்கு தனியாக இருக்காங்க, அவங்க பார்த்துக்குருவாங்க.
சார்? அது போக
ஐயோ
வழக்கில் நிலுவையில் இருக்கும்போது நாங்கள் சொல்ல முடியாது.
இந்த குற்றவாளிகளை என்கவுண்டர் போடணும்னு பரவலாக ஒரு சமூக மக்கள் வந்து கூடுறாங்களே, அது குறித்து உங்களோட கருத்து?
என்கவுண்டர் அதெல்லாம் எங்களுக்கு வந்த செய்தி தான். இதுக்காக என்கவுண்டர் பண்ணுறோம், எங்கே என்கவுண்டர் பண்ண போகிறாங்க அப்படின்றதுனால தான் நாங்கள்லாம் வந்து இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். பார்த்ததுக்கு காரணம் என்ன?
இல்லை பண்ணுற மாதிரி எதுவும்
உறுதியாக பண்ண மாட்டாங்க, 100% பண்ண மாட்டாங்க. அது மாதிரி செஞ்சால் எங்களுடைய நடவடிக்கை வேற மாதிரி இருக்கும்.
என்ன மாதிரி நடவடிக்கை இருக்கும்?
அது சொல்லுவேன். அப்போ நான் நடக்காத கேட்கக்கூடாது, இல்லை நடக்காத கேட்கக்கூடாது.
இல்லை இப்போமே இல்லை இப்போமே நீங்கள் என்ன இல்லை இப்போமே வானமாமலை காணலை. கிட்டத்தட்ட வந்து அடுத்த கட்டமாக நீங்கள் இப்போ கை கால் முறிக்கப்பட்டனால அடுத்த கட்டமாக என்ன செய்ய போறீங்க?
நாங்கள் பேசிட்டோம், அது சம்மந்தமாக பேசிட்டோம்.
உங்கள் கூட்டமைப்பு சார்பாக என்ன பண்ண போறீங்க?
நாங்கள் இப்போ சவுத் ஜோன் ஐஜியை பார்க்க போகிறோம், டிஜிபியை பார்க்க போகிறோம், அதே மாதிரி இவர் தலைமைச் செயலாளரை பார்க்க போகிறோம். இது வந்து தென் மாவட்டம் 4-5 மாவட்டம் சேர்ந்தது. அதனால் நாங்கள் மேலே பார்க்க போகிறோம். இங்கே கொடுக்க வேண்டியது எங்களோட கடமை, கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லை, நீதிமன்றமும் போகும், மனித இதுக்கும் போவோம், Human ரைட்ஸுக்கும் போவோம்.
Human rights.
ஹியூமன் ரைட்ஸ் முழுவதும் முற்றிலுமாக இதில் வந்து மீறப்பட்டிருக்குன்னு சொல்றீங்க. ஹியூமன் ரைட்ஸ்.
உறுதியாக சட்டத்துக்கு விரோதமாக நடந்தது. ஒரு கொலை நடக்குதுன்னு சொன்னால் அதை ஏற்றுக்கிற முடியாது, யாரும் ஏற்றுக்கிற முடியாது, நாங்கள் ஏற்றுக்கிறவே மாட்டோம். அது மட்டும் இல்லை, we are responsible for the law and order. We are the leaders, we are responsible for the law and order. அதனால் we cannot go above the line. We are bind by the law.
சரி.